குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது நாள் வரைக்கும் போட்ட வீடியோ எல்லாத்தையும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இனிமேலும் பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் முக்கியமானதான் போடுறேன். புதன்கிழமை, வெள்ளி அண்ட் ஞாயிற்று மூ மூன்று நாட்களும் காலை பத்து மணிக்கு வீடியோ போட்டுட்ருக்கு. மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். மிஸ் பண்ணியிருந்தால் திரும்ப என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ எதை பற்றி வீடியோ போட போகிறேன் அப்படின்னா, அதாவது மௌனம் இருக்கிறனால அவங்க வந்து முட்டாள் இல்லை, சரிங்களா? மௌனமாக இருக்கவங்கள அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு ஒதுக்கக்கூடாது, ஒதுக்கவும் முடியாது, சரிங்களா? அவங்க தான் நிறைய சாதிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, சரிங்களா? மௌனம் மௌனம் சம்மதம்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி மௌனமாக இருக்கவங்க எல்லாமே எதுக்காக மௌனமாக இருக்காங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிக்கணுங்கிறதுக்காக, அதை நிதானமாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் மௌனமாக இருக்காங்க. அது எப்படி எப்படி பண்ணணும்னா, மௌன மௌனமாக இருந்து என்னென்ன சாதிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன், ஓகேங்களா? இப்போ வந்து மௌனமாக இருக்கும் அப்படி எதுக்காக இருக்கும் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போகிறோம். இப்போ ஒரு வீடு கட்ட போகிறோம், இல்லாட்டி ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ண போகிறோம், இல்லை இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு இதுக்கு ஒரு காடோ ஏதோ ஒன்று வாங்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ப்ராப்பர்ட்டி ஏதோ ஒன்று வாங்க போகிறோம் அப்படிங்கும்போது அப்போ வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணி செய்ய போகிறோம், சரிங்களா? என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி பண்ணுறோம் அப்படிங்கும்போது, ஆனால் ஒரு கூடவே இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்மளை பிடிக்காதவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உன்னால் என்ன முடியும், நீ எதுக்கு இப்படி தேவையில்லாத வேலை பார்க்குற, எதுக்கு காசை வே வெட்டியாக வேஸ்ட்டு செலவு பண்ணுற, இருக்கிற வேலைகளை பார்க்க மாட்டியா, உனக்கு தேவையில்லாத வேலை, உன்னால் முடியாது, இருக்கிற வேலை செய்ய, காசை செலவு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மட்டம் தட்டி பேசுவாங்க. நம்மளால் எதுவுமே முடியாதுங்கிற அளவுக்கு அவங்க மட்டம் தட்டி மட்டம் தட்டி தட்டி பேசுவாங்க. அப்படிப்பட்டவங்க சொல்கிறத நீங்கள் காதுலேயே வாங்காதீங்க, சரிங்களா? அவங்க பேச்செல்லாம் அவங்கக்கிட்ட அவங்களுக்கு தெரிகிற மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. அவங்களுக்கு அதாவது அவங்க என்ன சொன்னாலும் காதில் வாங்காதீங்க, கண்டுக்காதீங்க. என்னமோ சொல்லிட்டு போங்க, என்னால் முடியும், நான் என்னால் செய்கிறேன், எனக்கு முயற்சி பண்ண முடியும், என்னால் என்னால் தைரியமாக அதை பண்ணி முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்க பேச்செல்லாம் காதுலயே வாங்காதீங்க, சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணுவாங்க, நம்ம முன்னாடி வந்து நல்லவங்களாட்டம் பேசுவாங்க. அப்படியே என்ன சொல்கிறது, தேன் ஒழுகுற மாதிரி பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்ல அன்பாக பாசமாக அக்கறையாக பேசுகிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் அவங்க மனசில் வந்து விஷம்தான் இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட நல்லவங்களாட்டம் பேசுவாங்க. இதுவே ப அடுத்து நம்ம இல்லாதப்ப நம்ம அடுத்து பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட இல்லை நம்மளை பற்றி மற்றவங்கள்ட்ட புரண்டி பேசுவாங்க. அவள் அப்படி பண்ணுறா, இப்படி பண்ணுறா, அவள் தேவையில்லாத வேலை பார்க்குறா, அதாவது அவள் ஒரு இதுக்கு லாய்க்கு இல்லை, அப்படி இப்படின்னு அவள் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பற்றி அங்கிட்டு வந்து தப்பு தப்பாக புரணி பேசுவாங்க, சரிங்களா? இப்படிப்பட்டவங்கள்ட்ட சாவகாசமே வச்சுக்காதீங்க. இவங்கள்ட்ட பழகுறத லிமிட்டோடு வச்சுக்கோங்க.
முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? உங்கள்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாதீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட நல்லவங்கள மாதிரி பேசிட்டு அடுத்தவங்கள்ட்ட போய் வந்து புரணி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள எந்த சூழ்நிலையும் எப்பயுமே நம்பவே கூடாது. இப்படிப்பட்டவங்க ச கேரக்டர் சரியில்லை. ஏன்னா நம்ம அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் நம்மளை வந்து குறை சொல்லுவாங்க, மட்டம் தட்டி பேசுவாங்க, புரணி பேசுவாங்க, சரிங்களா? இவங்களை பற்றிலாம் கவலையே படாதீங்க வாழ்க்கையில். அவங்கள ஒதுக்கிடுங்க அப்படியே, சரிங்களா? அப்புறம் இப்போ நம்ம ஏதோ ஒரு கோவத்தில் இருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில் கோவமாக இருக்கிறோம். அந்த நேரத்தில் வந்து எந்த முடிவுமே எடுக்கக்கூடாது. கோவத்தில் எடுக்கிற முடிவு எதுவுமே சரி இருக்காது, தப்பாக தான் முடியும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது கோவம் குறையிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நல்லா அதாவது கோவம் குறைஞ்சதுக்கப்புறம் தெளிவாக நிதானமாக யோசிங்க. இதை பண்ணுனா நல்லா இருக்குமா, இப்படி பண்ணுனா நல்லா இருக்குமா, இதுக்கு என்னென்ன செலவாகும் எப்படிங்கிறது பிளா பிளான் பண்ணுங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு பிளான் பிளான் பண்ணுறது தான் முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும், நிதானமாக பண்ணணும், நல்லா ஒன்றுக்கு பத்து தடவை யோசிச்சு பண்ணணும், சரிங்களா? அப்படி பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு நல்லது நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. நம்மளுக்கு நம்மளோட இது வந்து ந நல்லது சொல்கிறவங்களும் இருப்பாங்கல்ல, நம்ம மேலே அக்கறை அன்பாக இருக்கவங்க நல்லது சொல்கிறவங்களும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா அதை காது கொடுத்து ஃபஸ்ட்டு கேளுங்க. நம்ம வீ வீட்டில் இருக்கவங்க வந்து எல்லாருமே கெட்டவங்களா இருக்க மாட்டாங்க, நல்லவங்க தான். நல்ல நம்ம வீட்டில் இருக்கவங்க நம்ம பொண்ணு நல்லா இருக்கட்டும்னு தான் நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து காது கொடுத்து கேளுங்க. அது நல்லது நல்லது எது கெட்டதுன்னு அப்போ தான் புரியும். அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு எதுவும் சொல்லாது, எனக்கு புரியாது, எனக்கு வேணாம், எனக்கு தெரியும், உன் வேலையை பாரு அப்படின்லாம் பேசியே பழகாதீங்க, சரிங்களா? அவங்க வந்து என்ன ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க அது நம்ம வந்து நம்மளோட நல்லதுக்காக தான் சொல்லுவாங்க. அதாவது அவங்களுக்கு அதை பற்றி அனுபவம் இருந்திருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கலாம், அதனால் அவங்க எதுவும் அதாவது கஷ்டப்பட்டிருக்கலாம். அப்போ அவங்க சொல்கிறத வந்து நம்ம எடுத்துக்கணும். அதில் இருக்க நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு, சரி நம்மளுக்கு இப்படி ப சொல்கிறாங்கல்ல, நீ இப்படி பண்ணாதப்பா, இப்படி பண்ணு, இது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, சரி அது மாதிரியே நல்லதாக நல்லா யோசி யோசிச்சு பார்த்துட்டு சரி அது மாதிரியே பண்ணலாம், நல்லாயிருக்கு, நம்மளுக்காக தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க சொல்கிறத வந்து அதை ப கேளுங்க, சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து எடுத்தவங்க கவுத்தவங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு காரியத்தையுமே செய்யவே கூடாது. இப்போ காசு இருக்குது பணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் கடை காடு வா கார் வாங்குறேன், பங்களா வாங்குறேன், வீடு கட்டுறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்த ஒரு முடிவுமே எடுக்கவே கூடாது. இப்போ காடு இருக்குது, இப்போ முக்கியமான செலவு, இப்போ வந்து நம்மள்ட்ட காசு இருக்குது அப்படின்னா, இப்போ ஏதோ ஒரு லோனோ ஒரு லோனு வாங்கியிருக்கோம், இல்லாட்டி ஏதோ ஒரு ஃபண்டு மூலியமாக ஏதோ ஒரு காசு இருக்குது, ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அந்த காசு எடுத்தோடனே வீடு வாங்கினேன் காடு வாங்குறேன்ட்டு தேவையில்லாத வெ வெட்டி பந்தாவுக்காக செலவு பண்ணவே கூடாது, சரிங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு வந்து எது முக்கியம், இப்போ இருக்க சூழ்நிலைக்கு என்ன நம்மளுக்கு தேவை, அது என்ன பண்ணுனா இப்போ அந்த காசு வந்து அழியவே கூடாது, அதனால ஒரு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு பத்து தடவை யோசிச்சு பாருங்கள். இப்போ வந்து பிள்ளைகளுக்கு படிப்பு செலவா, இல்லை வீட்டுக்கு எதாவது செலவு, இப்போ வந்து முக்கியமானது என்ன, காரு பங்களா வாங்குறதுல பெரிய விஷயம் இல்லை, வாங்கலாம். ஆனால் இப்போ வந்து இப்போதைக்கு என்ன சூழ்நிலைக்கு இப்போ என்ன தேவைப்படுதோ அப்படிங்கிறத பார்த்து யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த காசை வந்து செலவு பண்ணணும், சரிங்களா? அது அவங்க கேட்குறாங்க இவங்க கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற பொருளை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது நல்ல விஷயந்தான், அடுத்தா கொடுத்து உதவுறது வந்து நல்ல விஷயந்தான். ஆனால் நான் நமக்கு இருக்குதா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கணும், சரிங்களா? நம்மளுக்கு கஞ்சி கூட இருக்காது, ஆனால் அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கக்கூடாது, சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும், சரிங்களா? அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து யோசிச்சு பண்ணணும். இப்போ மௌனமாக இருக்கோம், இப்போ ஒரு சண்டை, பெரிய சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சண்டை வந்து இப்போ நம்மளுக்குள்ளேயோ இல்லை வெளியிலேயோ சண்டை வருது அப்படிங்கும்போது என்ன பண்ணுவோம், கோவமாக டக்கு டக்கு டக்குன்னு என்ன வேணாலும் வார்த்தைகள் என்ன வருதுன்னே தெரியாது, டக்கு டக்குன்னு பேசிடுவோம். அப்படி பேசினா என்ன ஆகும், பிரச்சனைகள் பெருசாயிடும். நம்மளுக்குள்ள நம்மளுக்கும் சரி அவங்களுக்கும் சரி, அதாவது தேவையில்லாத பிரச்சனை உருவாகி அது பெரிய பிரச்சனையாக முடிஞ்சிடும், சரிங்களா? இப்போ உறவே முடிகிற அளவுக்கு ஆகி போயிடும். அப்படிங்கும்போது இப்போ சண்டை வருது அப்படின்னா அப்படியே அமைதியாக இருந்துருங்க. அமைதியாக இருந்துட்டு அடுத்து ஏதாவது ஒரு நல்ல, அதாவது இப்போ நம்ம ஒரு தொழில் தொடங்கினா நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுனால பிரச்சனை வரலாம், சரிங்களா? அந்த சண்டையில் நான் வாக்குவாதம் நடந்துச்சு, நான் இது பண்ணுறது தான் கரெக்டு, நீ சொல்கிறது தப்பு அப்படி இப்படின்னு வாக்குவாதம் பண்ணவே பண்ணாதீங்க, சரிங்களா? நம்மளுக்கு தெரியுங்க நம்ம பண்ணுறது நல்லதுன்னு சொல்லிட்டு. அப்போ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவங்க என்ன பேசணுமோ பேசிட்டு போகட்டும், சரிங்களா? அவங்க கோவம் குறைஞ்சதுக்கப்புறம் இப்படி சரி நான் இப்படி இப்படி பண்ணுறேன், இதுக்காக தான் பண்ணுறேன், நம்ம குடும்பத்துக்காக தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக எடுத்து சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுக்குவாங்க. குடும்பம் அந்த சண்டையே வராது, குடும்பமும் பிரியாது, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நாள் வரைக்கும் நான் போட்ட வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இனிமேலும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். Okay friends, thank you friends.